திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் கோட்புலி நாயனார் புராணம். ஆடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். பெற்றம் உயர்த்தோன் விரையா கலிப்பிழை தோர்த்தமது சூற்றம் மறுக்கும் தொழில் திருநாட்டியத்தான் குடிகோன் குற்றம் அறுக்கும் நம் கோட்புலி நாவல் குறிசிலருள் பெற்ற அருள்கடல் என்றுலகேத்தும் பெருந்தகையே. நலம்பெருகும் சோணாட்டு நாட்டியத்தான் குடி வேளாண் குலம்பெருக வந்துதித்தார் கோட்புலியார் எனும் பெயரார். தலம்பெருகும் புகழ் வளவர் தந்திரியாராய் வேற்று புலம்பெருக துயர் விளைப்ப போர் விளைத்து புகழ் விளைப்பார். மன்னவன்பால் பெரும் சிறப்பின் வளமெல்லாம் மதியணியும் பிஞ்ஞகர்தம் கோயில் தோறும் திருவமுதின் படி பெருக செந்நெல் மலை குவடாக செய்து வரும் திருப்பணியே பன்னெடு நாள் செய்தொழுகும் பாங்கு புரிந்தோங்கும் நாள் வேந்தன் ஏவலில் பகைஞ வெம்முனை மேல் செல்கின்றார். பாந்தல் பூண் என கணிந்தார் தமக்கமுது படியாக ஏந்தலார் தாமெய்தும் அளவும் வேண்டும் செந்நெல் வாய்ந்த கூடவை கட்டி வழிகொள்வார் மொழிகின்றார். தம் தமர்கள் ஆயினார் தமக்கெல்லாம் தனித்தனியே எந்த யார் கமுதுபடி கேற்றிய நெல் இவை அளிக்க சிந்தையாற்றால் நினைவார். திருவிரையா கலி என்று வந்தணைந்தால் உரைத்தகன்றார் மன்னவன் மாற்றார் முனை மேல் மற்றவர்தாம் போயின பின் சில நாளில் வர்காலம் உற்றலும் அச்சுற்றத்தார் உணவின்றி இறப்பதனில் பெற்ற முயர்ந்தவர் அமுது படி கொண்டாகிலும் பிழைத்து குற்றமற பின் கொடுப்போம் என கூடு குலைத்தளித்தார். மன்னவன்தம் தெம்முனையில் வினைவாய்த்து மற்றவன்பால் நன்னிதியின் குவை பெற்ற நாட்டியத்தான் குடி தலைவர் அந்நாளில் தமர் செய்த பிழையறிந்தது அறியாமே துண்ணினார் சுற்றமெல்லாம் துணிப்பனேனும் துணிவினராய் எதிர்கொண்ட தமர்க்கெல்லாம் இனிய மொழி பல மொழிந்து மதித்தங்கு சுடர்மணி மாளிகையின் கந்தணைந்து பதிகொண்ட சுற்றத்தார்க்கு எல்லாம் பைந்துகில் நிதியம் அதிகம் தந்தளிப்பதனு களைமின்கள் என்றுரைத்து எல்லோரும் புகுந்ததன்பின் இருநிதியம் அளிப்பார்போல் நல்லார்தம் போரோன்முன் கடைகாக்க நாதன்தன் வல்லானை மறுத்தமுது படியளைத்த மறுகிளையைக் கொல்லாதே விடுவோனே எனக்கனன்று கொலை புரிவார் தந்தையார் தாயார்மற்று உடன்பிறந்தார் தாரங்கள் பந்தமார் சுற்றத்தார் பதியடியார் மதியணியும் எந்தையார் திருப்படிமற் றுண்ண இசைந்தார் களையும் சிந்தைவாள் கொடு துணிந்தார் தீயவினை பவம் துணிப்பார் பின்னங்கு பிழைத்ததொரு பிள்ளையதம் பெயரோனவ் வண்ணம் தோய்த்தெழது குடிக்கு ஒரு புதல்வன் அருளுமேன இன்னல் உண்டால் முலைப்பால் உண்டது என எடுத்தெறிந்து மின்னல்ல வடிவாளால் இரு துணையாய் விழையேற்றார். அந்நிலையே சிவபெருமான் அன்பரெதிர் வெளியே நின்று உன்னுடைய கைவாளால் ஒரு பாசம் அறுத்த கிளை பொன்னுலகின் மேலுலகம் புக்கனைய புகழோய் நீ இந்நிலைதம் உடன் அணையே என்றே எழுந்தருளினார். அத்தனாய் அன்னையாயார் உயிராயே அமுதாகி முத்தனாம் முதல்வன் தாள் அடைந்த கிளை முதல் தடிந்த பொத்தலர் தார் கோட்புலியார் அடிவணங்கி கூட்டத்தில் பத்தராய் பணிவார்தம் பரிசினையாம் பகருவாம். கொத்தார் கோட்புலியார் அடிவணங்கி கூட்டத்தால் பத்தராய் பணிவார்தம் பரிசினையாம் பகருவாம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதி. மேவரிய பெருந்தவம் யான் முன்பு விளைத்தன என்னோ யாவதுமோர் பொருளல்லா என் மனத்தும் அன்றியே நாவலர் காவலர் பேருகு நதி கிழிய வழி நடந்த சேவடி போது எப்போதும் சென்னியினோ மலர்ந்தனவாள். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் கோட்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.